தலைவன் கணபதி. விநாயகன் வீண மேலானே நாயகன் தலைவன். விநாயகனுக்கு மேலான தய தலைவன் வேறொருவர் கிடையாது. அதான் சொல்லுவாங்க, விநாயகரை மிஞ்சிய விரல் மிகு தெய்வம் வேறு இல்லை. இன்னொரு பழமொழி கூட சொல்லுவாங்க, சுக்குக்கு மேல வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை.
தெய்வம்.
அதுல இந்த முதல் வரிக்கு மட்டும் சொல்றேன், என்னன்னா சுக்குக்கு மேல மருந்து கிடையாது. நல்லா நல்லா திரும்ப சொல்ல பாருங்க, சுக்குக்கு மேல மேல என்ன தோல். சுக்கு நீங்க வீட்டுல போட்டாலும் வைத்தியத்துக்கு பயன்படுத்தினாலும் அந்த தோலை சீவிட்டு போடணும். சுக்குக்கு அந்த தோல்ல வந்து மருத்துவ குணம் கிடையாது. சுக்குக்கு மேல மருந்து கிடையாது. சுப்பிரமணியனுக்கு மிஞ்சி தெய்வம் கிடையாது. அதனால எப்பவுமே சுக்கு பயன்படுத்துகிற பொழுது தோலை சீவிட்டு பயன்படுத்தணும். தோல்ல மருத்துவ குணம் கிடையாது. தோலோட போட்டீங்கன்னா உள்ள இருக்கிற மருத்துவ குணத்துல பாதி தான் நமக்கு கிடைக்கும். ஆமா, இப்படி மிக சிறந்த அம்மா அப்பாவை விநாயகர் வணங்கிய பொழுது நீதான் கணங்களுக்கு தலைவன் கணபதி, வீண மேலான நாயகன தலைவன், நீதான் மேலான முழுமுதல் தெய்வம் விநாயகா. உன்னுடைய வேலை என்ன தெரியுமா? சொல்லுங்கப்பா. யார் ஒருவர் ஒரு செயலை தொடங்குகிற பொழுது உன்னை வணங்கி, விநாயகா உன்னை வணங்கி உன்னை கும்பிட்டு ஒரு செயலை தொடங்குறாங்களா, அவர்களுடைய செயலை திண்ணமாக முடித்துக் கொடு. அதனாலே உனக்கு விக்னேஸ்வரன் ஒரு பேரு. ஈஸ்வரனா சங்காரம் செய்பவன், விக்னம்னா வினை, விக்னேஸ்வரன்னா வினையை அழிப்பவன், வினையை அழிப்பவன். அப்படியாப்பா, சரி, நான் தான் முதல் தெய்வம். அதனால நான் அரச மரத்தடியிலே, ஆறு மரத்தடியிலே, வழி கரையிலே, காவாங்கரையிலே, கிணத்தடியிலே, இப்படி வழித்துணையாக நான் ஆங்காங்கே அமர்ந்து கொள்கிறப்பா அப்படின்னு விநாயகரே முதலிலே வழிபடக்கூடிய தெய்வம். அதனால முதல் தெய்வம். இன்னொரு பொருள் என்னன்னா, முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் முதல் குழந்தை தெய்வம் விநாயகருக்கு முன்னாடி வேற தெய்வங்களுக்கு யாருக்கும் குழந்தை கிடையாது. இவர் தான் தேவர்களிலே தேவ குடும்பத்திலே முதல் குழந்தை தெய்வம். அதனாலே முதல் தெய்வம் என்று போற்றப்பட்டார்.
இப்போ இந்த அழகான விநாயகரே ஆங்காங்கே இப்படி வழித்துணையாக விக்னேஸ்வரனாக முழுமுதல் தெய்வமாக இருக்கிறாரே. அப்படி இருக்கிற பொழுது இந்த தேவர்கள் மறுபடியும் விநாயகரை போற்றி தொழுகிறார்கள். ஆண்டவா, அடலருணை கோபுரத்தே, அடல் அருணை கோபுரத்தே, திருவண்ணாமலையில்
அடல் அருணை திருக்கோபுரத்தே அந்த மாயம் தடபடென குற்றுடன் சர்க்கரை முக்கியதை கடதட கொம்ப களிற்றுக்கு இளைய களிற்றினையே.
அடல் அருணை கோபுரத்தே அந்த வாயில் வடவாயில் சென்று கண்டு கொண்டேன். வருவார் தலையில் தடபடன படுகுட்டுடன். அழகா விநாயகரே சுவாமி கணநாதா விநாயகா அந்த கஜமுகாசூரே எங்களை தொந்தரவு பண்ற சுவாமி, நாங்க தோப்பு கரணம் போட்டு மாடலே, எங்களை காப்பாற்றுங்க, உங்க கருணையை காட்டுங்க என்று தேவர்களெல்லாம் தொழுகிறார்கள். விநாயகர், தேவர்களே கலங்க வேண்டாம், நான் இப்பொழுது தேவ சேனாதிபதியாக போர்க்கோலம் பூணுகிறேன் என்று மிக சிறந்த கவச கொண்டவ ஆயுத ஏந்தி தேவ சேனாதிபதியாக விநாயகர் புறப்படுறார். மனத்தே கிட்ட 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 அந்த கஜமுகாசூரன் இருக்கு. அந்த ஸ்தானத்தை நோக்கி இவரே தும்பிக்கையை உயர்த்தி என்கிற பேர் ஆரவாரத்தோடு பிளர்கிறார், அதிர்கிறார், உதிர்கிறார். அடே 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 கஜமுகாசூரே எதிர வந்து நிற்கிறான். ஆடடா, என்ன ஒருவனே தெரியலையே இது என்று வியக்கிற. அடே அடே கஜமுகாசூர, நான் தேவர்கள் சேனாதிபதியாக உன்னை எதிர்க்க வந்திருக்கிறேனடா. ஆடடா, என்னை பாடடா, உன்னோடு போரடா, போய் சேரடா என்று எதிர்க்கிறார் கணநாதர். அந்த மிக சிறந்த போர்க்கோலத்தோடு வந்திருப்பது பார்த்த கஜமுகாசுரன், அடி சிறு பயலே, இது என்ன வடிவம்னு தெரியல, என்ன உருவம்னு தெரியல, பார்க்கவே இப்படி இருக்கிறது. நீ என்னை கொல்லப் போகிறாய், நீ என்னை போருக்கு அழைக்கிறாய், விந்தையாக இருக்கிறது. நாராயணன் அஞ்சுவான், பிரம்மன் என்னை கண்டு பயப்படுவான், இந்திரன் என்னை கண்டு ஓடி ஒளிவார், சிறு பயலே வருகிறேனடா என்று எதிர்க்கிறான் கஜமுகாசூரன். அப்படி எதிர்த்து பற்பல அம்புகளை விடுகிறார்கள். எதிரெதிரு அம்புகளை அங்கு விடுகின்ற பொழுது அங்கே கஜமுகாசுரனோ விநாயகரோ எதிரெதிர் கணைகள் அங்கே மாறி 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 கணாய் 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 அந்த மண்டலத்தில் வாயு அஸ்திரம், குபேர அஸ்திரம், யம அஸ்திரம், நாக அஸ்திரம் மாறி மாறி விடுகிறார்கள். தடாய் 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 தடான்னு உடைந்து தகர்ந்து தீப்பொறி கக்கி விழுகிறது. இப்போ கஜமுகாசுரன் விடுகிற அசுர அஸ்திரம் பயனற்று போது இந்த விநாயகர் விடுகிற அஸ்திரம் சரேல் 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 என பாய்கிறது. அப்போ இவனால தாங்க முடியல, ஓடி ஒரு மரமா நிற்கிறான், ஒரு கொடியா மறையிறான், ஒரு தூணா மறையிறான், மாயப்போர் செய்கிறான். அதனால விநாயகர் விடுகிற அம்பு சரியா போகுது. ஏன் தெரியுங்களா? இவன் என்ன மாயம் பண்ணாலும் விநாயகர் ஞானம். யானைக்கு எப்பவுமே மத நீர் சுரந்துகிட்டே இருக்கும் மதம். அதனாலதான் யானைக்கு எப்ப மதம் பிடிக்கும்னு யாருக்கும் தெரியாது. யானைக்கு எப்ப மதம் பிடிக்கும்னு தெரியாது. அதனாலதான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஆனா விநாயகர் யானை முகம், அவருக்கு இந்த மத ஊற்று சுரக்குதா? அது என்னையா ஊற்றுன்னா ஞானமதம் ஐந்து கரம்
மூன்று விழி நால்வாய் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்கிற்பாம்.
அப்படி ஞான ஊற்று அவர் பார்க்கிறாரு. அதோ இருக்கிறா, இதோ மரமா இருக்கிறா, இதோ கொடியா இருக்கிறா, அதோ தூணா இருக்கிறா, அதோ பாறை ஆயிட்டான் அப்படின்னு அடிக்கிறாரு. இவனால மாயப்போரும் செய்ய முடியல, செய்ய முடியாது. என்ன பண்றா? ஒரு பெருச்சாளியாக வடிவம் கொண்டு பூமியில இந்த வழியில நுழையிற. பெருச்சாளி என்ன பண்ண, ஏறி இங்க நுழைஞ்சா மோகட்டான்.
இன்னொரு வலை அப்படி போய் வெளியேறுவான். இப்படி பூமிக்குள் மறைந்து மாயப்போர் செய்கிறான். இதையும் விநாயகர் ஞான பார்வையில பார்த்துட்டாரு. பார்த்தவரே ரெண்டு தந்தம் இருக்குது பாருங்க விநாயகருக்கு. ஒரு தந்தத்தை மட்டார் என்று உடைத்து பூமிக்குள் இருக்கிற பெருச்சாலியாயிருக்கிற அந்த கஜமுக அசுரனை அப்படி இந்த தந்தத்தினாலே குத்தி பெருவாழ்வு கொடுத்தார். சாகடிக்கல.
நின்றவன் தன்னை நோக்கே நெடியவன் படைகள் ஏவி செந்திவன் தன்னகம் கொல்ல சிவனருள் வரத்தின் செய்தால் இன்று இனி செய்வது என் நிறைவரை உன்னியந்தை தன்னிருள் கோட்டில் ஒன்று தடக்கையல் எரித்து கொண்டான்.
இப்படி மிக சிறந்த அந்த கோடாகி தந்தத்திலே கொன்று பெருவாழ்வு கொடுத்தார். ஏன் தெரியுங்களா? அவன் அத்தனை கோடி ருத்ர மந்திரம் சிவாய நமங்கிற பஞ்சாட்சரத்தை அவங்க அப்பா கிட்ட ஜெபம் செய்து வரம் பெற்றவன். அவனுக்கு அழிவு கிடையாது. அதனாலே அவனை குத்தி பெருச்சாளி தன்னுடைய வாகனமாக ஏற்று அந்த கஜமுகனுக்கு பெருவாழ்வு கொடுத்தார். பெரியோர்களே, வெற்றிவேல் முருகருக்கு இந்த அற்புதமான பெருவாழ்வு கொடுத்த நேரத்திலே நம்முடைய மிக சிறந்த பெருந
அரோகரா.